Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நான் வீடியோக்குள்ள போவோம். இன்னைக்கு நம்ம மல்லி சீரியலில் என்ன காரசாரமாக சுவாரஸ்யமாக விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்தை பற்றி தாங்க பேச போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். ஒரு வழியாக பர்த்டே பார்ட்டி அப்படின்ற ஒரு கண்டென்ட் ஃபுல்லாக முடிஞ்சிருச்சுங்க. இதுக்கப்புறம் மல்லிக்கும் விஜய்க்கும் ரொமான்டிக் ஸ்டார்ட் ஆகும்னு நினைச்சா இல்லைங்க, மிகப்பெரிய பிரச்சனை ஸ்டார்டிங்கே அடிதடி அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கு. ஏன் எதனால் என்ன நடந்துச்சு அப்படின்ற விஷயத்தை பற்றி பேசுவோம், பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ளே போவோம். என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ஸ்கூலில் வந்து பேரண்ட்ஸ் மீட்டிங்க. அந்த இடத்துக்கு விஜயும் மல்லியும் வர சொல்கிறாங்க. அங்கே போனதுனால விஜய்க்கு ரொம்ப கேவலம் அசிங்க அவமானமான ஒரு விஷயம் நடக்குதுங்க. அதனால தாங்க இவ்வளோ பிரச்சனையும் இப்போ ஸ்டார்ட் ஆக போகுது. அப்படி என்ன விஷயம் நடந்துச்சு, ஏது நடந்துச்சு அப்படின்ற விஷயத்தை பற்றி பேசுவோம், வாங்க வீடியோக்குள்ளே போவோம். என்னோட வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, அப்போ தான் ஃபுல்லாக புரியும், ஓகேங்களா? ஸோ என்ன நடக்குதுன்னு பார்ப்போங்க. பேரண்ட்ஸ் மீட்டிங் போன இடத்துல நம்மளோட மீட்டிங் ஆப்போசிட் எதிர்கட்சின்னு வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நம்ம ராஜேஷோட ஃப்ரெண்டு ஒருத்தங்க வராங்க. அவங்க வந்துட்டு இந்த மீட்டிங்கில் நல்லபடியாக பேசிட்டு இருப்ப சொல்கிறாங்க, நீயே உன் சம்பாதியத்தில் ஒரு ரூபா உன் பொண்டாட்டிக்கு கொடுக்க துப்பு இல்லாமல் அவளை வேலைக்கு அமிச்சு சோறாக்கி அதில் வர்ற வருமானத்தில் நீ பொழைச்சிட்டு இருக்க, நீ எல்லாம் பேசுறியா அப்படின்ற மாதிரி ஒரு கேவலமான ஒரு டாக்கு போகுதுங்க. இதனால விஜய்க்கு செம கோவம் வந்துடுது. இதுக்கு மேலே என்ன யாராலையும் இவ்வளோ கேவலமாக அசிங்கமாக அவமானப்படுத்த முடியாத மல்லி, இனிமே தயவு செஞ்சு என் மூஞ்சில முழிச்சிடாத, வெளியே போடி குண்டிச்சி குட்டிக்கி அப்படின்னு சொல்லிடுறாருங்க. இதை கேட்டவுடனே மல்லிக்கு என்ன சொல்றது இல்லை, டாக்கு வரல டாக்கு வரல அப்படியே முழிக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரே டென்ஷன் தாங்க. எல்லாத்துக்கும் காரணம் என்ன தெரியுமா, ஒரு 150 பைசா பிரச்சனைங்க. ஆமாங்க, ஒருத்தன் என்னடானா அதை வாங்கிட்டான், ஒருத்தன் என்னடானா கொடுக்க மாட்டேங்கிறான், கொடுத்தவன் வாங்க மாட்டான், வாங்க கொடுத்த மாட்டேங்கிறான்ற பிரச்சனை போயிட்டு இருக்கு. இதுக்கு மேலே என்ன ஆக போகுது ஏதாக போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த காசை திரும்ப கொடுப்பாங்களா மாட்டாங்களா, அந்த காசை இவங்க வாங்குவாங்களா மாட்டாங்களான்ற மாதிரி ஒரு ட்விஸ்ட்ல போயிட்டு இருக்குங்க. வாங்கினவனுக்கு கொடுக்கறதுக்கு ஏன் நோகுதுன்னு தெரியல, கொடுத்தவனுக்கு ஏன் வாங்குறது தெரியலன்னு எனக்கும் தெரியலிங்க. வாழ்க்கைன்றது ஒரு வட்டம் இப்படி தான் போயிட்டு இருக்கு. ஸோ இதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, மல்லி விஜய் இந்த சண்டை எதனால் நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் நம்ம ரஜினா தாங்க. இப்படி இப்படி தான் அவங்க ஸ்கூலுக்கு மீட்டிங் வராங்க, சந்தோஷமாக ஜாலியாக ஜம்முன்னு கும்முன்னு வராங்க. ஆனால் திரும்ப வீட்டுக்கு வரும்போது அப்படி வரக்கூடாது, ரெண்டு பேரும் பிரிஞ்சு தனியாக வரணும். நான் அதில் ஊதுவத்தி கொளுத்தி வச்சு சாம்பிராணி போட்டு புகை போட்டு ஸ்மெல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ராஜேஸ்வரி சொல்ல, இதை கேட்ட ராஜேஸ்வரியோட ஃப்ரெண்டு என்ன பண்ணுறான்னா இருக்கிறது இல்லாதெல்லாம் பெருசு பண்ணி சிறுசு பண்ணி மிகப்பெரிய பிரச்சனை மற்றும் பிரளயத்தை கொண்டு வரா. இதனால என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற ஒன்றும் இல்லைங்க. நேராக வீட்டுக்கு போவாங்க, ராஜேஸ்வரியை பார்ப்பாங்க. ராஜேஸ்வரி வந்து உன்னால என் தம்பி இவ்வளோ அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு வேணப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு காரி திப்பி அசிங்கப்படணுமா சொல்லு, நான் என்ன பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி கேட்க, இதை கேட்ட உடனே ஒரு பைத்தியக்காரனை வீடியோ எடுக்கிறான், ஏன்னு தான் எனக்கும் தெரியல. சரி ஓகே, இப்படி போயிட்டு இருக்கா. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரில. என்ன நடக்குதுன்னா, நம்ம ராஜேஸ்வரி கேட்ட கேள்விக்கெல்லாம் மல்லி இதுன்னு இதுக்கு மேலே இந்த மாதிரிலாம் என்ன கேவலமாக அசிங்கமாக நடத்த கெட்டத்தனமாக பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க, அப்படி வச்சுக்கிட்டா தக்காளி சங்க அறுத்துடுவோன்னு சொல்ல நம்ம விஜய் சொல்றாரு, உனக்கெல்லாம் ஏண்டி இவ்வளோ சத்தம் போட்டு பேசுற, கத்தி வேற பேசுறியாடி, நீ பண்ணதுக்கு உனக்கு கொஞ்சுவாங்களா, ஆரத்தி ஊதுவத்தி பொட்டெல்லாம் வைப்பாங்களா, அடியே கொட்டச்சி குண்டு மூக்கி அப்படின்னு கேட்க உடனே நம்ம மல்லி டென்ஷன் ஆகி காண்டாய் கடுப்புல கத்துறாங்க. ஏன் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, என்ன அவங்க அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க, நீங்க என்ன பேசிட்டு இருக்க, நீ பண்ணதுக்கு அசிங்கப்படுத்தா கொஞ்சுவாங்களா, கேட்கறாங்களா, பதில் சொல்றீ அப்படின்னு சொல்ல, இதை கேட்டவொடனே என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம நம்மளோட மல்லி முழிக்கிறாங்க. இதுக்கப்புறம் மல்லி சீரியல் என்ன விறுவிறுப்பா சுவாரஸ்யமா காரசாரமா போயிட்டு இருக்கு அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான தகவல் அடுத்தடுத்து வீடியோ அப்லோட் பண்றேன். ஸோ என்னோட வீடியோ பிடிச்சா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஒருத்தன் என்ன குறுகுறுன்னு உட்காந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கான். ஏன் எடுக்கிறான், எதுக்காக எடுக்கிறான்னு எனக்கு தெரியல. வீடியோ தான் எடுக்கிறானா வேற ஏதாவது பண்றானான்னு எனக்கு தெரியல. வீடியோ எடுத்தா சந்தோஷம் தாங்க. ஆல்ரெடி ஐயா ஃபேமஸ் வேர்ல்டு ஃபுல்லாக. இவன் வீடியோ எடுக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் ஃபேமஸ் ஆகலாம். அந்த ரஷ்யா பக்கம் யூரைன் பக்கம்லாம் போயிட்டு வருவோம். ஸோ ஓகே நண்பர்களே, thank you so much. Tata, see you, bye.